No. No.
No. Please.
தனியாக ஸ்ரீலங்காவுக்கு வந்த இளம்பெண் சுற்றுலா பயணியை ஆட்களற்ற இடத்தில் வழிமறித்து இளைஞன் செய்த செயல் வைரலாக பரவும் காணொளி. நபரை தேடி களமிறங்கிய போலீசார். புல்வெளிக்கரைகளில் தேடி களைத்த போலீசார். இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி. கருப்பு கருப்பு சின்ன பொட்டலங்களாக காணப்பட்ட மர்ம பொருள். கிளிநொச்சி பேருந்து தரிப்பிடத்திலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு. இளம் வயது என தகவல். கொலை என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார். முப்படை பாதுகாப்புகளுடன் அரச விருந்தினர்கள் போல் பாகிஸ்தானில் இலங்கை கிரிக்கெட் அணி. முழு இராணுவமும் புடைசூழ்ந்து பாதுகாப்பு. மைதானத்தை வட்டமிட்டபடியே இருக்கும் ஹெலிகாப்டர். போதைப்பொருளுடன் கைதான அதிபர் தொடர்பில் அடுத்த திடுக்கிடும் தகவல். அவர் அதிபரே இல்லை, கல்வி பட்டத்திலும் ஊழல் செய்ததாக பரபரப்பு அறிக்கை. முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்ட போது மகிந்தவுடன் கைகுலுக்கி உணவருந்தியவர் முள்ளிவாய்க்காலில் நேற்றிரவு அஞ்சலி. இணையதளங்களில் கிழித்து தொங்கவிடும் மக்கள். திருமாவளவனுக்கு கடும் எதிர்ப்பு. ருகுணு பல்கலைக்கழக மாணவர்களை துரத்தி துரத்தி கொட்டிய குளவிகள். பலர் பரிதாபம். நிரம்பி வழியும் வைத்தியசாலை. முதன் முதலாக முல்லைத்தீவிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது சொகுசு பேருந்து. நடுவீதியில் மறித்து எதிர்ப்பினை வெளியிட்டு பேருந்து உரிமையாளர்கள். வெளியானது முழு விவரம். அரசு அலுவலகத்திற்குள் லஞ்சம் பெற்று வசமாக சிக்கிய குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் இன்று நீதிமன்றம் வெளியிட்டுள்ள அதிரடி உத்தரவு. பாராளுமன்றில் இன்று முதல் அமலாகும் புதிய நடைமுறை. அர்ச்சுனா போன்றோருக்கு வந்த சிக்கல். சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு. வெளிநாட்டு சுற்றுலா பயணியான இளம்பெண் ஒருவரிடம் தென்னிலங்கை இளைஞர் ஒருவர் கேவலமாக நடந்து கொண்ட சம்பவம் இணையதளங்களில் கடும் விமர்சனத்துக்குள்ளாகியுள்ளது. ஸ்ரீலங்காவின் அழகில் அதிக ஆசை கொண்டு நாட்டுக்கு சுற்றுலா பயணியாக தனியாக வந்த இளம்பெண் ஒருவர் வாடகைக்கு முச்சக்கர வண்டி ஒன்றினை பெற்று இடங்களை பார்வையிட்டு வந்த நிலையில் ஒரு சில தினங்களுக்கு முன்னர் தனியாக பயணித்துக் கொண்டிருந்த போது திடீரென பின்தொடர்ந்து துரத்தி வந்த இளைஞன் மக்கள் அதிகம் இல்லாத பகுதியில் முச்சக்கர வண்டிக்கு அருகில் சென்று பெண் ஓட்டி வந்த வண்டியை மறித்து அதன் அருகில் சென்று தனது அந்தரங்கத்தை காண்பித்ததால் அதிர்ந்து போன பெண் உடனடியாக அவ்விடத்திலிருந்து முகம் சுளித்தபடி புறப்பட்டு வந்ததுடன் உடனடியாக தான் ஸ்ரீலங்காவை விட்டு வெளியேறப் போவதாகவும் தெரிவித்து வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். நாட்டிற்கு அதிகமான அந்நிய செலாவணியை ஈட்டித்தரும் சுற்றுலா பயணிகள் வருகை இவ்வாறான ஒரு சில நன்னடத்தையற்றவர்களால் பாதிக்கப்படுவதாக மக்கள் விசனம் வெளியிட்டு வருவதுடன் குறித்த நபரை கைது செய்ய நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. ஈசிகேஷ் முறையின் மூலம் பணம் செலுத்தப்பட்டு புல்வெளிகளில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பொட்டலத்தை எடுத்துச் செல்ல வந்த இளைஞன் ஹட்டன் போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகளால் நேற்று வியாழக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். ஹட்டன் பகுதியில் இடம்பெற்ற மற்றொரு சோதனையை தொடர்ந்து ஹட்டன் பொகவந்தலாவ பிரதான வீதியில் உள்ள டிக்கோயா தேயிலை தொழிற்சாலைக்கு அருகில் இந்த இரண்டு இளைஞர்கள் மீது போலீஸ் அதிகாரிகள் சந்தேகம் கொண்டனர். இளைஞர்களின் நடத்தை சந்தேகத்திற்குரியதாக இருந்ததால் போலீசார் சுற்றுவட்ட பகுதியை சோதனை செய்தபோது பிரதான வீதியின் அருகில் உள்ள புல்வெளியில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஹெரோயின் பொட்டலத்தை கண்டுபிடித்தனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஹட்டன் டிக்கோயா பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஆவார். இளைஞன் ஈசி கேஸ் அமைப்பு மூலம் 6,000 ரூபாய் செலுத்தி போதைப்பொருள் பொட்டலத்தை வாங்கியிருப்பது விசாரணைகளில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஹட்டன் போலீஸ் பிரிவின் ஊழல் தடுப்பு பிரிவு அதிகாரிகள் போதைப்பொருள் விநியோக வலையமைப்பை கண்டறிந்து சம்பந்தப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரரை கைது செய்வதற்காக இளைஞனின் தொலைபேசி தரவுகளை ஆய்வு செய்து வருவதாக தெரிவித்துள்ளனர். கிளிநொச்சி காவல்துறை பிரிவிற்குட்பட்ட பகுதியில் இனங்காணப்படாத நிலையில் பெண்ணொருவரின் சடலம் இன்று காலை மீட்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. ஏனையின் வீதியின் தட்டுவன்கொட்டி பகுதியில் அமைந்துள்ள பேருந்து தரிப்பிடத்திலிருந்து இன்று காலை காவல்துறையினர் குறித்த சடலத்தை மீட்டுள்ளனர். 36 வயது மதிக்கத்தக்க பெண்ணொருவரின் சடலமே இவ்வாறு மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த பெண்ணிற்கருகில் அவருடைய பையென சந்தேகிக்கப்படும் பயணப்பை உட்பட சில பொருட்களும் மீட்கப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் ஒரு கொலையாக இருக்கலாம் எனும் கோணத்தில் போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கை கிரிக்கெட் அணியின் பாகிஸ்தான் சுற்றுப்பயணத்தின் போது இஸ்லாமாபாத்தில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பை தொடர்ந்து இலங்கை கிரிக்கெட் அணியின் வீரர்களின் பாதுகாப்பிற்காக பாகிஸ்தான் ராணுவ படைகளை நிறுத்தி பாதுகாப்பை பலப்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் கிரிக்கெட் சபையின் தலைவராகவும் உள்துறை அமைச்சராகவும் பணியாற்றும் மொஹசின் நக்வி நேற்று செனட்டில் நேரடி விளக்கம் அளித்த போது இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார். பாகிஸ்தான் ராணுவம், பாதுகாப்பு வீரர்கள் மற்றும் இஸ்லாமாபாத் போலீசார் இணைந்து இலங்கை அணிக்காக பாதுகாப்பை கூட்டாக நிர்வகித்து வருவதாக அவர் கூறினார். இலங்கை கிரிக்கெட் வீரர்கள் அரச விருந்தினர்களைப் போல அதே நெறிமுறையில் நடத்தப்படுகின்றார்கள். இரு நாடுகளுக்கும் இடையிலான தீவிர ராஜதந்திர ஈடுபாட்டிற்கு பிறகு இலங்கை தனது சுற்றுப்பயணத்தை தொடர முடிவு செய்ததாக நக்வி தெரிவித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிபர் அதிபர் என குறிப்பிடப்பட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல என இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கம் இன்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அனுராதபுரம் எப்பாவல பிரதேசத்தில் உள்ள ஆரம்ப பாடசாலை ஒன்றின் அதிபர் ஒருவர் 1 கிலோகிராமுக்கும் அதிகமான ஹெரோயினுடன் கடந்த மாதம் 5ஆம் தேதி கைது செய்யப்பட்டிருந்தார். போதைப்பொருளுடன் கைது செய்யப்பட்ட அதிகாரி அதிபர் என குறிப்பிடப்பட்டாலும் அவர் இலங்கை அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரி அல்ல. அவர் இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்பது உறுதியாகியுள்ளதுடன் அவர் அதிபர் பதவியை தற்காலிகமாக பொறுப்பேற்று பணியாற்றியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை தொழில்சார் அதிபர்கள் சங்கம் மேலும் கூறுகையில், அதிபர் சேவையின் தரப்படுத்தப்பட்ட அதிகாரிகள் அல்லாதவர்கள் இவ்வாறு அதிபர் என்ற பெயரை பயன்படுத்துவது அதிபர் சேவைக்கு செய்யப்படும் அநீதியாகும். மேலும் குறித்த நபர் பற்றிய தகவல்களை வெளியிடும் போது இவரை இலங்கை ஆசிரியர் சேவையின் அதிகாரி என்று அடையாளப்படுத்த வேண்டும் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு வருகை தந்த இந்திய அரசியல்வாதி தொல் திருமாவளவன் முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் நினைவிடத்திற்கு சென்று உயிரிழந்த உறவுகளுக்கு அஞ்சலி செலுத்தியிருந்தார். இந்த நிலையில் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்திற்கு தொல் திருமாவளவன் சென்றமை தொடர்பில் சமூக வலைதளவாசிகள் கடும் கண்டனங்களை வெளியிட்டு வருகின்றனர். இலங்கையில் உள்நாட்டுப் போரில் லட்சக்கணக்கில் எமது மக்கள் கொத்து கொத்தாக மடிந்த நேரத்தில் மகிந்தவுடன் கைகுலுக்கிய திருமாவளவனுக்கு முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் கால் வைப்பதற்கு கூட அருகதை இல்லை என சினம் வெளியிடப்பட்டுள்ளது.
அது மட்டுமல்லாமல் கலைஞரின் மகள் கனிமொழி உள்ளிட்டவர்களுடன் சேர்ந்து மகிந்தவுடன் பால் சோறு புசிக்க வந்த கயவர்கள் எவ்வாறு மக்களுக்கு அஞ்சலி செலுத்த வரலாம் எனவும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளது. முள்ளிவாய்க்காலில் அஞ்சலி செலுத்துவதற்கு இவருக்கு என்ன அருகதை இருக்கின்றது எனவும் கடும் சினம் வெளியிடப்பட்டுள்ளது. தமிழின துரோகி, சைவத்தின் விரோதி, சைவ சமயத்தை வேரறுக்க வேண்டும், ஆலயத்தை ஆபாச கூடம் என்று சித்தரித்தவனுக்கு திருமூலர் வர்ணித்த ஈழதேச பூமியான சிவபூமியில் இவருக்கு இங்கு என்ன வேலை இருக்கின்றது என்றும் சமூக வலைதளவாசிகள் கேள்வி எழுப்பியுள்ளனர். தமிழின போராட்டத்தையே நிர்மூலமாக்க செயற்பட்டவரும் வீரமறவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்றார். எதிரியை மன்னித்தால் கூட துரோகியை மன்னிக்க முடியாது எனவும் கண்டனங்கள் வெளியிடப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது ஈழ மக்கள் புனிதமாக கருதும் முள்ளிவாய்க்கால் நினைவிடத்தில் திருமாவளவனுடன் சென்றவர் பாதணி அணிந்துள்ளமை தொடர்பில் மேலும் விசனம் வெளியிடப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. ருஹுணு பல்கலைக்கழகத்தின் பொறியியல் பீட மாணவர்கள் குழு ஒன்று குளவி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். பொகவந்தலாவ மோரா தோட்டத்தில் அமைந்துள்ள பயிற்சிகை பயிற்சி நிலையத்தில் நடைமுறை பயிற்சி பட்டறைக்காக வந்திருந்த மாணவர்கள் குழு ஒன்று நேற்று மரத்தில் கட்டப்பட்டிருந்த குளவி கூட்டை கலைத்தமையால் குளவி தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளனர். இதன்போது குளவி தாக்குதலுக்கு 6 மாணவர்கள் காயமடைந்த நிலையில் பொகவந்தலாவ பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. முல்லைத்தீவிலிருந்து புதிதாக கொழும்புக்கு ஆரம்பிக்கப்பட்ட சொகுசு பேருந்தினை மறித்து பேருந்துரிமையாளர்கள் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளனர். நேற்று முன்தினம் இரவு முல்லைத்தீவிலிருந்து கொழும்புக்கு புதிதாக கொழும்பு நோக்கி புறப்பட்ட சொகுசு பேருந்தினை முல்லைத்தீவு மாவட்டத்தினைச் சேர்ந்த தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மற்றும் இளைஞர்கள் பிரதேச சபை உறுப்பினர்கள் மறித்து தங்கள் எதிர்ப்பினை வெளியிட்டுள்ளார்கள். முல்லைத்தீவு மாவட்டத்திலிருந்து கொழும்பிற்கு சொகுசு பேருந்து சேவையினை வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்திருந்த நிலையில் வவுனியா மாவட்டத்தினை தளமாக கொண்ட இலங்கையின் பிரபல்யமான தனியார் சொகுசு பேருந்து ஏற்கனவே வழங்கப்பட்ட அரை சொகுசு பேருந்து வழித்தடத்தில் சொகுசு பேருந்தினை மாற்றி அமைத்துள்ளது. சொகுசு பேருந்தின் முதற் பயணம் 12/11/2025 அன்று இடம்பெற்ற வேளை முல்லைத்தீவு மாவட்ட தனியார் பேருந்து உரிமையாளர்கள் இதற்கான எதிர்ப்பினை தெரிவித்துள்ளார்கள். தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவில் வடமாகாண முகாமையாளராக இருக்கும் ஒருவரே தனது சொகுசு பேருந்து சேவையினை முல்லைத்தீவிலிருந்து கொழும்பிற்கு ஆரம்பித்துள்ளார். ஏற்கனவே முல்லைத்தீவு மாவட்டத்தினைச் சேர்ந்த பல தனியார் பேருந்து உரிமையாளர்கள் மாவட்ட அரசாங்க அதிபர் மற்றும் தேசிய போக்குவரத்து ஆணைக்குழுவிடம் வழித்தட அனுமதி கோரிய போதும் இதுவரை வழங்காது ஒரு தனிநபர் தனது அதிகாரத்தினை பயன்படுத்தி எவ்வாறு தனது சொகுசு பேருந்து சேவையினை நடாத்த முடியும் எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர். 5 லட்சம் ரூபாய் லஞ்சம் பெற்றார் என்ற சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்ட குச்சவெளி பிரதேச சபையின் தவிசாளர் அனியாமுல்லை முபாரக்கின் பிணை கோரிக்கை கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தால் நிராகரிக்கப்பட்டுள்ளது. இதன்படி குறித்த சந்தேக நபரை எதிர்வரும் 28ஆம் தேதி வரை மீண்டும் விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு பிரதான நீதவான் அசங்க எஸ் போதலகம உத்தரவிட்டுள்ளார். எனினும் சந்தேக நபரான தவிசாளரின் சாரதியான முகமது முஸ்தபா என்பவரை தலா 10 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீரப்பிணைகளில் விடுவிக்குமாறும் நீதவான் உத்தரவிட்டதோடு அவருக்கு வெளிநாட்டு பயண தடையும் விதித்துள்ளார். யுத்தம் இடம்பெற்ற காலத்தில் வெளிநாடு சென்று மீண்டும் நாட்டுக்கு வரவிருந்த ஒருவரின் காணிக்கு உறுதிப்பத்திரம் தயாரித்துக் கொடுப்பதற்காக லஞ்சம் பெற்ற குற்றச்சாட்டில் குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற சபை நடவடிக்கைகளின் போது பொருத்தமற்ற அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தவிர்த்துக் கொள்ளுமாறு சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன அறிவித்துள்ளார். நேற்றைய நாடாளுமன்ற சபை நடவடிக்கையின் ஆரம்பத்தில் சபாநாயகரின் அறிவித்தலாக அவர் இந்த விடயத்தினை குறிப்பிட்டுள்ளார். சில நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்களை பயன்படுத்துவதை தொடர்ச்சியாக தாம் அவதானித்து வருவதாக சபாநாயகர் சுட்டிக்காட்டியுள்ளார். அவ்வாறான வார்த்தை பிரயோகங்கள் நாடாளுமன்ற கௌரவத்தை சீர்குலைப்பதுடன் வேதனைப்படக்கூடிய விடயமாக கருதுவதாகவும் சபாநாயகர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி ஒரு சில நாடாளுமன்ற உறுப்பினர்களை தனிப்பட்ட ரீதியில் பெயர் கூறியும் அவர்களை இலக்கு வைத்தும் அநாகரிகமான வார்த்தை பிரயோகங்கள் இனிவரும் காலத்தில் சபையில் பயன்படுத்தப்படக்கூடாது என ஜகத் விக்ரமரத்ன எச்சரித்துள்ளார்.
No. No.
Please.
தனியாக ஸ்ரீலங்காவுக்கு வந்த இளம்பெண் சுற்றுலா பயணியை ஆட்களற்ற இடத்தில் வழிமறித்து இளைஞன் செய்த செயல் வைரலாக பரவும் காணொளி. நபரை தேடி களமிறங்கிய போலீசார். புல்வெளிக்கரைகளில் தேடி களைத்த போலீசார். இறுதியில் காத்திருந்த அதிர்ச்சி. கருப்பு கருப்பு சின்ன பொட்டலங்களாக காணப்பட்ட மர்ம பொருள். கிளிநொச்சி பேருந்து தரிப்பிடத்திலிருந்து பெண்ணின் சடலம் மீட்பு. இளம் வயது என தகவல். கொலை என சந்தேகம் வெளியிட்டுள்ள போலீசார். முப்படை பாதுகாப்புகளுடன் அரச விருந்தினர்கள் போல் பாகிஸ்தானில் இலங்கை கிரிக்கெட் அணி. முழு இராணுவமும் புடைசூழ்ந்து பாதுகாப்பு. மைதானத்தை வட்டமிட்டபடியே இருக்கும் ஹெலிகாப்டர். போதைப்பொருளுடன் கைதான அதிபர் தொடர்பில் அடுத்த திடுக்கிடும் தகவல். அவர் அதிபரே இல்லை, கல்வி பட்டத்திலும் ஊழல் செய்ததாக பரபரப்பு அறிக்கை. முள்ளிவாய்க்காலில் கொத்து கொத்தாக மக்கள் கொல்லப்பட்ட போது மகிந்தவுடன் கைகுலுக்கி உணவருந்தியவர் முள்ளிவாய்க்காலில் நேற்றிரவு அஞ்சலி. இணையதளங்களில் கிழித்து தொங்கவிடும் மக்கள். திருமாவளவனுக்கு கடும் எதிர்ப்பு. ருகுணு பல்கலைக்கழக மாணவர்களை துரத்தி துரத்தி கொட்டிய குளவிகள். பலர் பரிதாபம். நிரம்பி வழியும் வைத்தியசாலை. முதன் முதலாக முல்லைத்தீவிலிருந்து பயணத்தை ஆரம்பித்தது சொகுசு பேருந்து. நடுவீதியில் மறித்து எதிர்ப்பினை வெளியிட்டு பேருந்து உரிமையாளர்கள். வெளியானது முழு விவரம். அரசு அலுவலகத்திற்குள் லஞ்சம் பெற்று வசமாக சிக்கிய குச்சவெளி பிரதேச சபை தவிசாளர் இன்று நீதிமன்றம் வெளியிட்டுள்ள அதிரடி உத்தரவு. பாராளுமன்றில் இன்று முதல் அமலாகும் புதிய நடைமுறை. அர்ச்சுனா போன்றோருக்கு வந்த சிக்கல். சபாநாயகர் அதிரடி அறிவிப்பு.